யாராவது அவங்க அமௌண்ட்டில் டெபாசிட் பண்ண சொன்னால், அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ண சொன்னால் கேஷ் வாங்கிட்டு நான் பண்ணணும்.
ம்.
இதை தவிர்த்து மொபைல் சார்ஜு, டிடிஹெச் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணணும். இந்த ப்ரொவிஷனுக்கு உண்டான டிவைஸுங்க வேணும். அதுக்கு ப்ளஸ்ஸு நான் என்னென்ன பண்ணணுன்றது சொல்லணும் சார்.
ஓகே சார். இல்லை ஏடிஎம் கார்டில் எடுக்கிற மாதிரி வேணுமா, ஒன்லி ரேகை வச்சு எடுத்தால் போதுமா?
ரெண்டுமே வேணும் சார்.
ஓகே சார். இப்போது ஏடிஎம் கார்டில் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஏடிஎம் மிஷின் ஒன்று.
சரி.
ரேகை வச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயோமெட்ரிக்ஸ் ஒன்று, ஃபிங்கர் வைக்கிறது.
சரிங்க.
ஃபிங்கர் வைக்கிறது வந்து நிறையா வெரைட்டி இருக்குது. அதில் வந்து நம்ம லீடிங் பிராண்டுன்னு சொன்னால் மந்த்ரா தான்.
ம்.
மந்த்ரா அந்த சிம் கார்டு எல்லாமே ஓரளவு மல்டியாக யூஸ் பண்ணலாம் எல்லாத்துக்குமே.
சரிங்க.
அதுதான் இருக்கிறதுலே சீப் அண்ட் பெஸ்ட்டும்.
ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கிறது சார்?
அதுலேயுமே மொபைலில் மட்டும் யூஸ் பண்ணுறது இருக்குது, சிஸ்டத்தில் சிஸ்டம் அண்ட் மொபைல் ரெண்டும் சேர்த்து யூஸ் பண்ணுறது இருக்குது.
இப்போ எனக்கு வந்து மொபைலில் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் சார். ஏடிஎம் மிஷின், ஏடிஎம்க்கும் பயோமெட்ரிக்கும் மொபைலில் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் சார்.
ஓகே சார். இல்லை வாங்கும்போது அது உங்களுக்கு மல்டியாக வேணும்னா வாங்கிட்டா தான், மறுபடியும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க முடியாது.
மாற்ற முடியாது. Okay okay. இதுக்கு ரேட்டு கொஞ்சம் என்ன சொல்லுங்கள். டோட்டலாக எக்ஸ்பென்ஸ் என்ன ஆகும்னு கொஞ்சம் சொன்னால் எஸ்டிமேட் கொஞ்சம் ரெடி பண்ண சரியாக இருக்கும்.
டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா வரும் சார்.
இந்த டிவைஸோட சார்ஜஸ்ங்களா?
ஆமாம் சார். டிவைஸு அதுலேயே லைசன்ஸும் வந்துடும்.
ம்
அதுலேயே உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவோம் எல்லாமே. உங்களுக்கு மந்த்ரா L1 device ஒன்று, மைக்ரோ ஏடிஎம் ஒன்று, லைசன்ஸ் காஸ்ட்டு ப்ளஸ் பேனர் போர்டு, இது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
ரெண்டாவது உங்களுக்கு எப்போவாவது மிஷின் ரிப்பேர் ஆகுது, ஐடியில் ஏதாவது சந்தேகம், உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதுக்கு தேவையான கைட் பண்ணிடுவோம்.
தீர்த்து கொடுப்பீங்க. Okay okay. So டோட்டலாக 7,500 ஆகுங்களா? டிவைஸும் ப்ளஸ் கைடு எல்லாமே சேர்த்து.
ஆமாம் சார். ஆமாம்.
இதுக்கு வந்து கம்பல்சரி ஒரு ஆஃபீஸ் அந்த மாதிரி எதுக்கும் தேவையில்லை. ஏன்னா நான் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஈவினிங் டைமில் வீட்டில் தான் பார்ப்பேன். அதனால் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை சார், நீடு கிடையாது. பார்ட் டைமாகவே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். செய்யலாம் செய்யலாம். ஸோ இது வந்து அமௌண்ட்டு போகும்போது இந்த டேக்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் எதனா வருமா சார்? இப்போ எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டோன்னா இவ்வளோக்கு மேலே போனால் வரும், அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவும் வராது இல்லையா?
இது டேக்ஸே கிடையாது.
ம் ம் ம்.
ரிட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்தால் வாங்கிக்கலாம், டேக்ஸ் கிடையாது. வித்தவுட் டேக்ஸ் தான் இது.
ப்ளஸ் இப்போ ஆல்ரெடி எனக்கு வந்து சேவிங் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. இதை தவிர்த்து வேறு எதுனா தனியாக பண்ணிக்கணுமா, இல்லை இதில் இருக்கிற லிங்க் பண்ணிக்க முடியுமா?
இப்போதைக்கு தேவையில்லை. 1 கோடி ரூபா டிரான்சாக்ஷன் நடக்கிற வரைக்கும் தேவையில்லை. அதுக்கு மேலே வந்தால் நம்ம கரண்ட் அக்கௌண்ட் பார்த்து
இப்போதைக்கு இந்த எஸ்பிஐ என்னுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே பண்ணிக்க முடியும்.
போதும் போதும் போதும்.
ஸோ நமக்கு எதுவும் அதனால் தொல்லை கிடையாது. ஏன்னா அமௌண்ட்டு ஜாஸ்தியாக போகுது அந்த மாதிரி எதுவும் வராது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ 1 crore வரைக்கும் பர் வருஷத்துக்கு.
ஆமாம், அதுக்கு டிடிஎஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்னே ஒன்று லைசன்ஸில் கொடுத்துருவோம்.
ம்.
அது டிடிஎஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுத்துக்கலாம். 1 குரோருக்கு மேலே போகும்போது நம்ம ஏதாவது ஒரு current account, individual current account ஒன்று
பண்ணிக்கலாம். இல்லை முன்னாடியே பண்ணிக்கணும்னாலும் பண்ணிக்கலாமா? ஸ்டார்டிங்லேயே
பண்ணுங்க. பண்ணுறதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா நீடு இல்லை, இருக்கிறத வச்சும் பண்ணலாம்.
ம் இருக்கிறத வச்சும் பண்ணலாம். சரி சரி சார். இப்போது ஒரு 2 நிமிஷம் டைம் ஒதுக்குங்க. என்ன சார்ஜஸ் எனக்கு கிடைக்கும்? நான் எதனா கஸ்டமர்கிட்டேருந்து வாங்க வேண்டியிருக்குமா பேமெண்ட் இதுக்கு சார்ஜஸ்க்கு சர்வீஸ்?
உங்களுக்கு ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கமிஷன் வரும்.
ம் சரிங்க.
2 ரூபாய் ஸ்டாண்டர்டாகவும் 3 ரூபா, 3.5 ரூபா, 4 ரூபா இதெல்லாம் வந்து ஆஃபர் டைம்லேயே வரும் உங்களுக்கு.
ஸோ மினிமம் 2 ரூபா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், மினிமம் அந்த அந்த கமிஷன் பேஸ் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே காமனாக வரும்.
ம்
இதில் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் ஒரு 6 ரூபா கிடைக்கும்.
ம்
இது எல்லாமே பர் 1000 1000 ரூபாய்க்கு.
ம் வித்ட்ரா பண்ணாலுமே டெபாசிட் வாங்கினாலுமே.
இதில் நீங்கள் ஆமாம் ஆமாம், இது எல்லாமே காமனாக உங்களுக்கு ஏறக்குறைய 2 ரூபா அந்த மாதிரி வச்சுக்கோங்க ஒரு கணக்கு.
ம். இப்போது எந்த அக்கௌண்ட் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியுமா? எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? ஒரு கஸ்டமர் கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கி நான் எந்த பேங்க்கில் டெபாசிட் பண்ண முடியுமா இது மூலமாக?
எந்த பேங்க் வேணாலும் பணம் அனுப்பலாம், உள்நாட்டுக்கு அனுப்பலாம், வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்.
ம்.
எந்த பேங்க்ல இருந்து வேணாலும் பணம் வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா நீங்கள் இந்த இதுலேருந்து நம்ம ஃபினோ பேங்க்லேருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
சிம் கார்டு கொடுக்கலாம், பாஸ்புக் கொடுக்கலாம், இது எல்லாமே பண்ணலாம் சார்.
பண்ணலாம். இப்போது ஒருத்தர் வந்து எந்த பேங்க்குக்கு கொடுத்தாலும் டெபாசிட்டும் பண்ணி தர முடியும். இப்போ வந்து எனக்கு வந்து ஐஓபியில் பண்ணி கொடுங்கன்னு கொடுத்தாலும் பண்ணி தர முடியும்.
ம், பண்ணலாம் சார்,
ப்ளஸ் ஐஓபி கார்டுலேருந்து வித்ட்ரா பண்ணி தர சொன்னாலும் தர முடியும்.
தரலாம்.
தரலாம். ஓகே. இதுக்கு லிமிட் எதனா இருக்கா சார் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு? அவங்களுக்கு ஒரு கார்டுக்கு இவ்வளோ தான் எடுக்க முடியும்னு எதனா இருக்கா?
ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அந்தந்த அக்கௌண்ட்டை பொறுத்து லிமிட் மாறும். இப்போ சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா ஒரு லிமிட் இருக்கும்,
ஓ ஓ
கரண்ட் அக்கௌண்ட்னா ஒரு அன்லிமிட்டெட் கொஞ்சம் கூட கொடுத்துருப்பாங்க. அந்த லிமிட் என்ன அவங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டுக்கு இருக்கோ அதை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
அந்த கார்டுக்கு உண்டான லிமிட், அவர் கொடுக்குற கார்டுக்கு உண்டான லிமிட் அப்படியா?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான்.
அப்படியா, ஓகே. ஃபர்தராக வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு மார்ச் 10க்கு மேலே கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும் சார். நான் இந்த நம்பருக்கே மறுபடியும் கால் பண்ணலாமா?
ஓகே. நீங்கள் இந்த கால்
நீங்கள் நேரில் வருவீங்களா இல்லை எப்படி கைட் பண்ணுவீங்க?
நேர்லேயும் வருவோம் சார், ஆன்லைன்லையும் கைட் பண்ணுவோம். உங்களுக்கு எப்போவுமே நீங்கள் இன்னும் 4 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கண்டினியூ கைடிங் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ம்.
வாட்ஸ்அப்பில் போட்டாவே போதும், கால் பண்ணக்கூடிய தேவை கூட இருக்காது. வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க சரி. எதனா அடிஷ்னலாக மொபைல் எதனா தனியாக வாங்க வேண்டியிருக்குமா?
இல்லை, ஏற்கனவே இருக்கிற மொபைலே போதுமானது.
இருக்குது. அது கொஞ்சம் எனக்கு வந்து அப்டேட் இல்லாமல் இருக்குது. 2-3 வருஷம் ஆயிடுச்சு வாங்கி. அதனால் இதில் யூஸ் பண்ணலாமா? நீங்கள் பார்த்தா சொல்ல முடியுமா அதை?
யூஸ் பண்ணி பார்த்தா தான் சார் தெரியும் அது. ஏன்னா ரேம் கொஞ்சம் ஒரு 2 GB மேலே ரேம் இருந்தால் தான் பெட்டராக இருக்கும்.
ஓகே. நான் வச்சுருக்கிறது 2 GB தான். அதனால தான் கேட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை.
ஏன்னா ஸ்பீடாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
யூஸ் பண்ணி பாருங்கள், அப்புறமா பண்ணிக்கலாம். நமக்கு இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா 100% நஷ்டம் இல்லை.
ஓகே. இல்லை அதை நான் வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு காலே பண்ணேன், நஷ்டம் இல்லை. ஓகே.
எந்த
டார்கெட்டு இது கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்ட் டைமாகவும் செஞ்சுக்கலாம்.
ம்
லாபம் சம்பாதிக்கிறதுக்கும் லிமிட்டு கிடையாது. நீங்கள் 30,000 சம்பாதிக்கலாம், 1 லட்சமும் சம்பாதிக்கலாம்.
ம் ம்.
எல்லாமே வந்து இதில் உங்களுக்கு எந்த அதே மாதிரி உங்களுக்கு டேக்ஸும் இஷ்யூஸும் கிடையாது, ஜிஎஸ்டி இஷ்யூஸ் கிடையாது,
ஸோ டார்கெட்டும் கிடையாது, லிமிட்டும் கிடையாது.
லிமிட்டு கிடையாது. உங்களுக்கு லீகலாக கொடுக்குறாங்க, பயம் கிடையாது.
ம் ம்
இது வந்து 100% நஷ்டம் கிடையாது.
ம்
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இறக்கணுங்கிறதுல கையில் 5000 ரூபா இருந்தாலும் அதுக்கு உரிய வேலை செய்யலாம்.
ம்
கடை வச்சிருக்கணுங்கிற தேவை கிடையாது. எந்த ஒரு நெருக்கடியும் இருக்காது. நீங்கள் இதை செய்யணும் அதை செய்யணும் எந்த நெருக்கடியும் கொடுக்க மாட்டாங்க.
புரியுது புரியுது. உங்களால் எவ்வளோ ம் ம்
யாருக்கு கீழேயும் வேலை செய்யணுங்கிற தேவை கிடையாது.
ம்
அதே சமயத்தில் நீங்கள் 10,000 சம்பாதிக்கலாம், 1 லட்சமும் சம்பாதிக்கலாம் மாதம்.
ரைட்டு சார். இப்போ நான் பேமெண்ட்டு கட்டி விட்டுட்டேன். எனக்கு எத்தனை நாளில் சார் அதை ஆக்டிவேட் பண்ணி இதுக்கு கொண்டு வர முடியும் டிரான்சாக்ஷனுக்கு? எத்தனை நாள் டைம் எடுத்து?
அதான் சார், இன்னைக்கு கட்டுறீங்கன்னா நாளைக்கு மிஷின் வந்துடும்.
ம்
மிஷின் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க.
ம்
ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் ஆகும் sir time.
So maximum 3 to 4 டேஸுக்குள்ளே activate வந்துடும், அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், பின்கோடு பொறுத்து முன்ன பின்ன ஒரு நாள் ஆகலாம்.
ஓ, எங்கள் ஏரியா பின்கோடை பொறுத்து.
அந்தந்த பின்கோடை பொறுத்து முன்ன பின்ன ஆகலாம்னு வச்சுக்கோங்களேன். 100% வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
நாங்கள் உங்களுக்கு அதை கைட் பண்ணி வாங்கி தரது தான் எங்களோட ஒர்க்கு. உங்களுக்கு கைட் எங்களோட வேலை.
ம் ம்
உங்களுக்கு ஏதாவது மிஷின் நாளைக்கு ரிப்பேர் ஆகுதுன்னா அதை வாங்கி கம்பெனிக்கு அனுப்பி ப்ராப்பராக அதை ஒர்க் பண்ணி சொல்லி கொடுக்குறது தான் எங்களோட ஒர்க்கு.
வேணாம். Okay okay. So ஒரு ஆண்ட்ராய்டு, நல்ல ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும் எங்ககிட்ட இப்போதைக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு 7,000 ப்ளஸ் ஆக்சுவலாக நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கணும், அப்படி தானே?
அவ்வளோதான் அவ்வளோதான். சிம்பிளாக இதுதான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் ம்
அதெல்லாமே நீங்கள் பார்ட் டைமாக தான் பண்ண போகிறீங்க.
ஆமாம் சார்.
பார்ட் டைமாக பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு அதிக மாதத்தில் ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா தான் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் என்னுடைய கணக்கு பிரகாரம்.
ம் ம்
ஒருவேளை சிஎம்எஸ் இந்த ரேஞ்சில் இறங்குனீங்கன்னா ஒரு 50,000 ரூபா வரைக்கும் பார்க்கலாம். கொஞ்சம் இன்வெஸ்ட்.
அது என்ன சார் அது அப்படின்னா?
அது சிஎம்எஸ் சார், அதாவது எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம் இந்த மாதிரி கம்பெனிகள் இருக்காங்களா, மைக்ரோ ஃபைனான்ஸ்.
சரி சார்.
இவங்கெல்லாம் டெய்லியும் 10 லட்சம் 20 லட்சம்னு கொண்டு வந்து நம்மகிட்ட கட்டுவாங்க.
ம்
நம்ம கை காசு இருந்து லோடு பண்ணி வச்சிருந்தோம்னா அவங்க கேஷ் கொடுத்தோன்னே நம்ம பில் அடிச்சு கொடுத்தா 1 லட்ச ரூபாய்க்கு 200 ரூபா 350 ரூபா வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியை பொறுத்து அது சேஞ்ச் ஆகும்.
ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு கையில் வச்சுக்கணும்.
ஆமாம், மினிமம் 100 ஆரம்பித்து கிடைக்கும். அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு 150 ரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 10 லட்சம் பில் அடிக்கும்போது உங்களுக்கு 1500 ரூபா இன்கம்.
ம்.
அப்போ ஒரு நாளைக்கு 1500 ரூபான்னு ஒரு கணக்கு போட்டுக்கோங்க. அது
இப்போ அவங்க எல்லா ஊர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது, அவங்க பேங்க்கில் கட்டிக்க மாட்டாங்களா சார் அவங்க?
அவங்களுக்கு பேங்க் மேக்ஸிமம் அவங்களோட கலெக்ஷன் எல்லாம் முடியவே மணி நைட் 8 ஆகிடும்.
ம் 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 ம்
3:30 மணி வரைக்கும் தானே பேங்கு, அதுக்கு மேலே பேங்க் இருக்குங்க.
புரியுது. ஓஹோ.
ஏன்னா அவங்க வந்து நைட்டு 11 மணிக்குள்ளே பில்லு அடிச்சே ஆகணும், கட்டியே ஆகணும் கம்பெனிக்கு.
ம் ம்
பெண்டிங் வச்சிருக்க முடியாது. ஏன்னா 4 லட்ச ரூபா ஒருத்தர் கலெக்ஷன் முடிச்சுட்டு வந்து ரூமில் வச்சுக்கிட்டு தூங்க முடியாது. ஏதாவது அவரே ஏமாத்துவார், இல்லைன்னா ராபரி ஆகிடும்,
புரியுது புரியுது. அவரும் வச்சுக்க கூடாது. Okay okay.
ஏதோ ஒரு இஷ்யூ இருந்து அது நிறையா அவங்க கம்பெனிக்காரங்க சந்திச்சதுனால என்ன ரூல் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, 24 11 மணி வரைக்கும் இருக்குது ஃபினோ பேங்கு, நீங்கள் போயிட்டு எங்களுக்கு கட்டிட்டு பில்லு கொடுத்துடணும்பா 11 மணிக்குள்ளே, அதுக்கு மேலே பணம் வச்சிருக்கிறதுக்கு அலௌடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ அதனால இவங்க மட்டும் இல்லை, மொத்தம் 180 கம்பெனிக்கு மேலே இருக்குது.
ம் ம்
சமஸ்தா, ஆசீர்வாது, ஸ்ரீராம் மைக்ரோ ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்காங்க.
ம் ம்
அவங்க எல்லாமே வந்து இவங்க வந்து பில் அடிக்கிறாங்க கட்டுறாங்கிறதுக்காக 11 மணி வரைக்கும் ஆஃபீஸ் திறந்து வச்சிருக்க முடியாது இல்லையா?
புரியுது. அவங்க ஆஃபீஸ்னால் 6 மணி வரைக்கும் இருப்பாங்க அதிகபட்சமாக.
அதனால உங்களுக்கு தான் இயங்குது இல்லை, ஃபினோ பேங்க் இருக்குல்ல, போய் நீங்கள் அங்கே கட்டிக்கிங்க.
ம் ம்.
அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு நைட்டு 8 மணிக்கு வராங்கன்னா 10 லட்சம் கேஷ் கொண்டு வருவாங்க. வாங்கிட்டு கவுண்ட் பண்ணிட்டு வேலெட்டில் இருக்கிறது 10 லட்சம் பில் அடிச்சு கொடுத்தீங்கன்னா மினிமம் ஒரு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
150 ரூபா வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 1500 ரூபா ஆச்சு.
புரியுது. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும்.
ஆமாம், இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் மெயின். வேலை சும்மா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், வேலை கம்மியாக இருக்கும்.
ம் ம்
ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வேலை தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா நம்ம இதில் மாதம் 1 லட்ச ரூபா வரைக்குமே எடுக்கலாம்.
ம். ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம இது நிறைய கான்செப்ட் இருக்குது. ஆனால் 100% நஷ்டம் இல்லைங்கிறது தான் இங்கே மறுபடியும் நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன்.
புரியுது புரியுது சார்.
நீங்கள் எப்போ வேணாலும் இல்லை சார் எனக்கு இந்த பிஸ்னஸ் செட் ஆகலை சார், நோ ப்ராப்ளம், இந்த வாங்கின மிஷினை அப்படி இன்னொருத்தர் கொடுத்துடலாம்.
ம் ம்
மல்டி தான் அது இப்போ மந்திரா.
ம் ம் ம்.
இந்த ஏடிஎம் மிஷினையும் அப்படியே நீங்கள் கொடுத்துடலாம், இன்னொரு பினோவில் யூஸ் பண்ணிக்கலாம்.
புரியுது சார்.
அவ்வளோதான் சார். ஒரு 1000 ரூபா 2000 ரூபா குறைச்சி வாங்குவாங்க, அவ்வளோதான்.
புரியுது, அது நேச்சர் தானே. ஐடியும் கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், ஐடி வந்து நீங்கள் திரும்ப ஒரு காலத்துக்கு வேணும்னா கூட அதை அப்படியே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
வேணாம்னா தான் கேன்சல் பண்ணணும், இல்லைன்னா அப்படியே அது வந்து சைலண்ட் ஆகிடும். நீங்கள் எப்போ தேவையோ அப்போ வந்து ரிட்டர்ன் ஆக்டிவேஷன்.
ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட சேஃப்டியோட நஷ்டம் இல்லாத தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வந்து உண்மையிலேயே நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
நாங்கள் இது 2000
இப்போது இப்போ பேங்க்லேருந்து கேஷ் வித்ட்ரா பண்ணுறதுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது இல்லையா சார்? சார்ஜஸ் எல்லாம் எதுவும் வராது இல்லையா? இப்போ சப்போஸ் மாதத்துக்கு ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட் எடுக்கிறோம், ரொட்டேஷனில் போகுது, அதுக்கு சார்ஜஸ் எல்லாம் எதுவும் வராது இல்லையா எங்களுக்கு? டிடிஎஸ் மாதிரி?
இல்லை, உங்களுக்கு டிடிஎஸ் மாதிரிலாம் சார்ஜ் வராது.
ம்.
இப்போ நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு லிமிட் எவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. கரண்ட் அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா லிமிட்டுக்கு அதிகமாக எடுத்துக்கலாம்.
ஆ.
இல்லைன்னா மாதம் 4 முறை அந்த மாதிரி ஒரு லிமிட் வரும்.
இல்லை, பேங்க்லேயே வித்ட்ரா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க கொடுத்து, சப்போஸ் வந்து இப்போ மாதத்துக்கு 30 லட்சம் போயிடுச்சுன்னா டிடிஎஸ் மாதிரி எதனா பிடிப்பாங்களான்னு கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் வராதுன்னு சொன்னேனே சார், உங்களுக்கு டிடிஎஸ் ஜிஎஸ்டி எதுவும் வராது.
வராது. ஓகே ஓகே ஓகே,
வந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லித்தரேன்.
பண்ணலாம். ஓகே சார், ஒரு 10 டேஸில் கழிச்சு நான் கால் பண்ணுறேன் சார். எனக்கு கொஞ்சம் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு பண்ணுறேன், கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி கைட் பண்ணி கொடுங்க சார். ஸ்டார்ட்டே பண்ணிடுறேன். ஏன்னா நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்கொயரி பண்ணினேன், மறுபடியும் என்கொயரி பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் தான் ஐடியா இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு 10 டேஸில் நான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார், கைட் பண்ணுங்கள். Good name sir?
என்ன பாலா சார், நீங்கள் எப்போ என்கொயரி பண்ணியிருக்கீங்கன்னா 6/9/2024 என்கிட்ட பேசியிருக்கீங்க. அன்றைக்கே டவுட்லாம் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அதை என்ன சொல்கிறேன், ஆல்ரெடி நான் அந்த மோட்டிவ் தான் பண்ணேன். மறுபடியும் தான் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறான்றதை தான் மறுபடியும் நான் கால் பண்ணினேன் உங்களுக்கு.
நோ ப்ராப்ளம் சார், வாங்க. நான் மறுபடியும் இப்பயும் அதான் சொல்கிறேன், இன்னும் 2 வருஷம் கழிச்சு கேட்டாலும் அதான் சொல்லுவேன். 100% நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை.
சரி. ம்.
ஓகேங்களா? என்னுடைய கைடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், 100% நஷ்டம் கிடையாது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரிங்க சரிங்க சார். சரி ரைட் சார், ஒரு 10 டேஸில் நான் இது ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் சார், கொஞ்சம் பேமெண்ட் கொடுத்துட்டு.
ஓகே சார், வாங்க பார்த்துக்கலாம்.
Okay okay, thank you.